Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாட்டில் புதிய பொருளாதார கொள்கை செயல்படுத்தப்பட்ட காலத்தொட்டு விவசாயம் முழுமையாக எந்திரமயமாக்கப்பட்டிருக்குது. ஒன்றிய அரசாங்கம், ஆட்சியாளர்கள் எடுத்திருக்கக்கூடிய விவசாய கொள்கைகள் பெரிய அளவுக்கு விவசாயத்தில் நெருக்கடிகளை உருவாக்கியிருக்குது. விவசாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி விவசாயிகளுக்கு மிக கடுமையான சுமையை உருவாக்கியிருக்கிறது. விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை என்பது கிடைக்கல. அதே போல் உற்பத்தி செலவு அதிகரித்து கொண்டு விவசாயம் ஒரு நெருக்கடி மிகுந்த தொழிலாக மாறிக்கொண்டிருக்குது. இது கட்டுப்படியாகாத அந்த விவசாயத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விளைபொருளுக்கு கட்டுப்படியாகாத விலை கிடைக்கிற காரணத்தினால வருடந்தோறும் லட்சக்கணக்கான விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பதினைந்து கோடி விவசாய தொழிலாளர்கள் இருந்து பதினைந்து கோடி விவசாயிகள் இருந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பத்தாண்டு காலத்தில் பதினைந்து ஆண்டு காலத்தில் பத்து கோடி விவசாயிகளாக குறை குறைந்திருக்கிறார்கள். அதே போல் விவசாயத்தை விட்டு விவசாயிகள் வெளியேறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை என்பது ஆண்டுக்காண்டு உயர்ந்து கொண்டே இருக்குது. அப்படி விவசாய கூலி தொழிலாளர் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே விவசாய கூலி தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு விவசாயத்தின் மூலமாக விவசாய எந்திரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் விவசாயத்தில் பல்வேறு காரணங்களால் விவசாய வேலை நாட்கள் குறைந்து போயிருக்குது. இன்று தமிழ்நாட்டில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு நாற்பது முதல் எழுபது நாட்கள் தான் வேலை கிடைக்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது. இந்த பின்னணியில் இடதுசாரிகள் நிர்பந்தத்தினால ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து அமைந்த ஐக்கிய முன்னணி அரசாங்கம் அதனுடைய ஆட்சி காலத்தில் ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் உருவாக்கப்பட்ட பின்னணியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் உருவாக்கப்பட்டு கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைய ஐக்கிய முன்னணி அரசாங்கம் ஒன்று இரண்டு ஆட்சி காலத்தில் இடதுசாரிகளுடைய நிர்பந்தத்தின் காரணமாக நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஏறக்குறைய இரண்டு சதவீதத்திற்கு மேல் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னணியில் இது ஒன்றரை சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பத்தாண்டு காலத்தில் பாஜக அரசாங்கம், ஆட்சியாளர்கள், அதனுடைய தலைவர்கள் இந்த ஊரக வேலை திட்டத்தை, கிராமப்புற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற இந்த ஊரக வேலை திட்டத்தை கேலி செய்வது, கிண்டல் அடிப்பது என்கின்ற நிலையில் இந்த திட்டத்தை ஒரு முக்கியத்துவம் இல்லாத திட்டமாக நடத்தக்கூடிய நிலைமை இந்த நாட்டில் இந்த பத்தாண்டு காலத்தில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் உருவாக்கி இருக்குது. அந்த பின்னணியில் தான் ஆண்டுக்காண்டு இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை வெட்டி சுருக்கி இருக்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்குது. ஏறக்குறைய இருபத்தி ஐந்து கோடி பேர் வேலை அட்டை பெற்றிருந்த சூழ்நிலையில் மோடி ஆட்சி காலத்தில் ஏறக்குறைய இன்றைக்கு பத்து கோடி பேர் வேலை அட்டை நீக்கப்பட்டு பதினாலு கோடி பேருக்கு தான் இன்றைக்கு வேலை அட்டை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுலேயும் இன்றைக்கு ஆதார் இணைப்பு இல்லை. அதே போல் பல்வேறு காரணங்களை சொல்லி அதிலும் ஒரு ஐந்தாறு கோடி பேரை குறைச்சி இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு ஒன்பதரை கோடி பேருக்கு தான் இந்த திட்டத்தில் வேலை வழங்கக்கூடிய நிலைமை மோடி அரசாங்கம் உருவாக்கி இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வேலை அட்டை பெற்றிருந்த சூழ்நிலையில் ஆதார் இணைப்பு இல்லை, அதை போல் செயல்படாத வேலை அட்டைகள் என்று சொல்லி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கொள்கைகள்னால, கடுமையான கட்டுப்பாடுகள்னால ஒரு இருபது முப்பது லட்சம் பேர் வேலை அட்டை என்பது இன்றைக்கு நீக்கம் செய்யப்பட்டு ஒரு எண்பது எண்பத்தி மூன்று லட்சம் பேர் தான் இன்றைக்கு இந்த திட்டத்தினுடைய பயனாளிகளாக இருக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்குது. ஆக இன்றைக்கு ஒரு மிக கடுமையான வேலை நெருக்கடி, கிராமப்புற வேலையின்மை உருவாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மகாத்மா காந்தியின் பெயரால் இருக்கக்கூடிய இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம்தான் வேலை இழந்திருக்கக்கூடிய மக்களுக்கு, வாழ்க்கை இழந்திருக்கக்கூடிய அன்றாட முளைத்து வாழக்கூடிய ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக, அவருடைய வாழ்வாதார பாதுகாப்பிற்காக ஒரு அற்ப சொற்பமாக அவர்களுக்குடைய கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடிப்பதற்கான அந்த இதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய திட்டமாக இருக்குது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்தை பாரபட்சமாக பார்க்கக்கூடிய அந்த நிலைமையினால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு நாள் வேலை வழங்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. இன்றைக்கு கூலி முந்நூற்றி பத்தொம்பது ரூபா தினக்கூலி என்பது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய வேலை நாட்கள் என்பது ஐம்பது நாட்களை தாண்டலை. அதே போல் தினக்கூலியும் முழுமையாக சட்டக்கூலி என்பது வழங்காத நிலைமை இருக்குது. இந்த ஆண்டு கடந்த ஓராண்டு காலத்தில், குறிப்பாக கடந்த நவம்பர் மாதத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் வேலை செய்த இந்த ஊரக வேலை திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபா சம்பள பாக்கியை ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு பாக்கி வச்சிருக்கிறாங்க. நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலங்களில் தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரும்பகுதி மக்கள் கடைபிடிக்கக்கூடிய, குறிப்பாக இந்து பண்டிகைகள் என்ற முறையில் பொங்கல் பண்டிகை வந்திருக்குது. தமிழர் திருநாளாக இருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகை வந்திருக்கு, தீபாவளி வந்திருக்குது. இந்த காலங்களில் நூறு நாள் வேலை செஞ்சுட்டு அந்த மக்கள் சம்பளம் கிடைக்காதனால நாலு மாதம் அஞ்சு மாதமாக சம்பளம் வராத சூழ்நிலையில் அவர்கள் இந்த பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு மிகப்பெரிய துன்பத்தில் துயரத்தில் கூட இந்த மக்கள் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி பெரும்ப பெரும்பான்மையான மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிற இந்த அரசாங்கம், பித்தலாட்டத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டுகிற இந்த அரசாங்கம், இந்த பெரும்பகுதி மக்களாக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் வேலை செய்திருக்கக்கூடிய கூலியை கூட வழங்காமல் இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கம் இவர்களை நயவஞ்சகமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறது, நயவஞ்சகமாக அவர்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டியிருக்குது. எனவே தான் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வரக்கூடிய ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகள், குறிப்பாக கோட்சே போன்றவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவு நாளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தை பாதுகாப்போம், கிராமப்புற ஏழைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரே திட்டத்தை பாதுகாக்க போராடுவோம் என்ற முழக்கத்தோடு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் வரக்கூடிய ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஒன்றிய அரசாங்கம் இந்த திட்டத்திற்கான சம்பள பாக்கிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும், வேலை நாட்களை இருநூறு நாட்களாக உயர்த்த வேண்டும், தினக்கூலியை அறுநூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும். அதே போல் வரக்கூடிய பிப்ரவரி ஐந்தாம் தேதி தாக்கல் செய்யக்கூடிய ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் குறைந்தபட்சம் நான்கு லட்சம் கோடி ரூபாயை திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இந்த திட்டத்தை பாரபட்ச மனநிலையோடு ஒன்றிய அரசாங்கம் அணுகுவதை கைவிட்டு திட்டத்தை முறையாக முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்று ஜனவரி முப்பதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஊரக வேலை திட்டத்தினுடைய பயனாளிகள், சிறு குறு விவசாயிகள் களம் காண்க இருக்கிறார்கள். இந்த மாபெரும் இயக்கத்திற்கு ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பதற்கான இந்த போராட்டத்திற்கு அனைத்து பகுதி மக்களும் பேராதரவு அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.